ஆவணி மாதம் மேஷ ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இந்த மாதம் செவ்வாய் மேஷ ராசியின் அதிபதி வலுவான நிலையில் இருப்பதால் உங்களுக்கு ஆற்றல், தைரியம் அதிகரிக்கும். ஆனால் சனி, குரு பெயர்ச்சிகளின் தாக்கத்தால் சில சவால்கள் ஏற்படலாம். பொதுவாக தொழில் மற்றும் பணத்தில் முன்னேற்றம் இருந்தாலும் உடல் நலம் மற்றும் உறவுகளில் எச்சரிக்கை தேவை. கீழே விரிவான பலன்கள். பொது பலன். இந்த மாதம் உங்கள் தீர்மானம் வலுவாக இருக்கும். ஆவணி மாதத்தின் தொடக்கத்தில் ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் நான்கு வரை குருவின் தாக்கத்தால் புதிய வாய்ப்புகள் உருவாகும். செவ்வாய் மூன்றாம் வீட்டில் மிதுன ராசி இருப்பதால் சகோதரர்கள் அல்லது அருகிலுள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மாற்றங்கள், பயணங்கள் அதிகம். மாத இறுதியில் செப்டம்பர் எட்டு முதல் பதினாறு வரை சந்திர கிரகணத்தின் தாக்கத்தால் நிதி நிலைமை மேம்படும், வணிகத்தில் முன்னேற்றம். ஆனால் நண்பர்களிடமிருந்து சிறு அதிருப்தி வரலாம். உங்கள் முதுகலை மேம்படுத்தும் வகையில் உயரதிகாரிகளிடம் உங்கள் பிம்பம் நல்லது. தொழில் மற்றும் வேலை. தொழில்முறை வாழ்க்கையில் இந்த மாதம் நல்ல முன்னேற்றம். ஆரம்பத்தில் ஜூபிடர் தைரியத்தையும் தொடர்புகளையும் அதிகரிக்கும். எனவே புதிய திட்டங்கள் அல்லது பதவி உயர்வுக்கு சாதகமானது. ஆனால் ஜூன் ஆகஸ்ட் காலத்தின் தொடர்ச்சியாக சனியின் தாக்கத்தால் ஜூலை ஆகஸ்ட் இறுதியில் போட்டி அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். அரசு அல்லது அலுவல் தொடர்பான மோதல்களை தவிர்க்கவும். வணிகத்தில் விரிவாக்கத்திற்கு சாதகமானது, ஆனால் முதலீடுகளில் எச்சரிக்கை. மாணவர்களுக்கு தொழில்நுட்ப அல்லது தொடர்பு துறையில் நல்ல வாய்ப்புகள். பணம் மற்றும் நிதி. நிதி நிலைமை நல்லது. ராகுவின் பதினோராம் வீல் தாக்கத்தால் வருமானம் அதிகரிக்கும். குறிப்பாக செப்டம்பர் மாத்திரையில் சந்திர கிரகணத்தால் பழைய கடன்கள் தீரும். ஆரம்ப முதலீடுகள் திரும்ப வரும், ஆனால் ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். பயணங்கள் அல்லது சொத்து மாற்றங்களுக்கு செலவுகள் அதிகம். நீண்டகால திட்டங்களில் கவனம் செலுத்துங்கள். காதல் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கையில் சில கவலைகள். மார்ச் இருபத்தொன்பதுக்கு பிறகு சனியின் பிஸ்கஸ் பெயர்ச்சி இரண்டாம் வீட்டை தாக்குவதால் குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கும். இது உங்கள் புகழை அதிகரிக்கும். திருமணம் அல்லது காதல் உறவுகளில் ஏழரை சனி தாக்கத்தால் சிறு பிரச்சனைகள், குறிப்பாக ஜூலை அக்டோபர். ஆனால் தொடக்கத்தில் ஆகஸ்ட் உணர்ச்சி புரிதல் அதிகம், எனவே பழைய பிரச்சனைகள் தீரும். புதிதாக திருமணம் செய்தவர்கள் கர்ப்பம் தொடர்பான சவால்கள். திறந்த மனதுடன் பேசுங்கள். கல்வி. மாணவர்களுக்கு சிறந்த மாதம். கடந்த ஆண்டுகளின் தடைகளை மீறி வெற்றி. தொடர்பு அல்லது தொழில்நுட்பத் துறைகளில் சிறப்பு. ஆனால் சனியின் தாமதத்தால் தேர்வு முடிவுகள் ஜூன் பிறகு தாமதமாகலாம். உழைப்பை அதிகரிக்கவும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் பலவீனமானது.
செவ்வாயின் ஆற்றல் காரணமாக அதிக உழைப்பால் சோர்வு அல்லது செரிமான பிரச்சனைகள். சனியின் ஏழரை சனி தொடக்கம் மார்ச் வரை நல்லது, ஆனால் பிறகு மன அழுத்தம் அதிகம். தோல், செரிமானம், சோர்வு பிரச்சனைகளுக்கு கவனம். உணவு, உடற்பயிற்சி கடைபிடிக்கவும். குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நலம் கவலை, மருத்துவ செலவுகள் அதிகம். கர்ப்பிணிகள் பெண் குழந்தை பாக்கியம், ஆனால் சிசேரியன் மூலம். பரிகாரங்கள். திங்கள், வெள்ளி நாட்களில் புதிய கடன்களை தவிர்க்கவும், தார்மீக தன்மையை பின்பற்றவும். கோபத்தை கட்டுப்படுத்த ஹனுமான் சாலிசா அல்லது மகாமிருத்யுஞ்சய மந்திரம் ஜபம் செய்யவும். செவ்வாய்க்கு செம்பருத்தி மாலை அணியவும். சனிக்கு ஏழரை சனி பரிகாரமாக கருப்பு எள் தானம் செய்யவும். பொதுவாக நீண்டகால இலக்குகளில் கவனம் செலுத்தி பொறுமையுடன் உழைக்கவும்.